அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா, இந்த ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. நாங்க வந்து ஒரு அரச ஊழியர்ல ஒரு அரச நிறுவனத்துல வேலை பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய சேலரியில, எந்த சேலரியில 12% 8%, ஏண்ட சேலரியில 12% 8% என்னுடைய முதலாளியுடைய எனக்கென்ற ஒரு பங்கு என்று சொல்லி 12% ஒரு 20% என்ன செய்யப்படும், சேலரியில இருந்து வெட்டுவாங்க. என் பேசிக் சேலரியில 12% பார்ப்பாங்க. அது யாரு கொடுக்கணும்? நான் வேலை செய்யற நிறுவனத்துல அதிபர் கொடுக்கணும். 8% எந்த சேலரியில இருந்தே வெட்டுவாங்க. இப்படி ப்ரொவிடென்ட் ஃபண்ட்ன்றது என் 8%. அந்த 8% எடுக்கலாமா என்று கேட்டால் அது உங்களுக்கு தாராளமா எடுக்கலாம். அது யார்ட காசு? அந்த 8% என்பது உங்களுடைய சேலரியில 8%. 1 லட்சம் ரூபா நீங்க சம்பாதிப்பீங்கன்னா மாசத்துக்கு, அவன் மாசம் மாசம் என்ன செய்யறான், 8,000 ரூபா ஒதுக்குறான். இலங்கை அரசாங்கம் பாக்குது, தென்னாசிய நாடுகள்ல இந்த வழிமுறை இருக்குது, மேற்கத்திய உலகமும் இதை நடைமுறைப்படுத்துறாங்க. ஓண்ட காசை 1 லட்சம் ரூபா ஓண்ட கைக்கு கொடுத்தா நீ தாறுமாறா செலவழிப்பாய், உனக்கு அளவு பார்த்து செலவழிக்க தெரியாம போயிடும். அதனால உன்னுடைய எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு 8% நாங்க பிடிச்சு தாரோம். 1 லட்ச ரூபா சம்பளத்துல 1 லட்ச ரூபா தராம 92,000 ரூபா தருவான். 92,000 ரூபா எடுத்துட்டு போ, உன்ட 8% தரமாட்டேன், உண்ட காசு தான் நான் தரமாட்டேன்னு அரசாங்கம் சொல்லும். ஏண்ட காசு அவன் தரமாட்டேன்னு சொன்னா இது வேறொத்தன் தர முடியாதுன்னு சொன்னா சண்டை பிடிச்சி காசு எடுக்கலாம். மண் குத்தில தூணமாலிஹி ஃபஹுவ ஷஹீத். யார் தன்னுடைய சொத்துக்காக வேண்டி போராடி அதை எடுத்துக்கொள்வாரோ, அதை அடைந்து கொள்வாரோ, ஷஹீத் ஆகுவாரோ, அவருக்கு வந்து ஷஹீத் மரணிப்பாரோ, அவர் ஷஹீத் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொத்துக்காக போராடி மரணிக்கலாம், உயிர் தியாகியுடைய அந்தஸ்து கிடைக்கும். ஆனா கவர்மெண்டோட போராடலுமா, சட்டம் என்று வச்சா நிர்பந்தமாகிருமா இல்லையா? சரி பிடிச்சுக்கோ, பிரச்சனை இல்லை. அவன் என்ன செய்யறான், 55 வயசுக்கு பிறகு உடனே தரமாட்டேன், நீ வேலை செய்யற நிறுவனத்துல ஒரு வருஷம் சர்வீஸ் பண்ணி நின்றாலும் சரி, 10 வருஷம் சர்வீஸ் பண்ணி நின்றாலும் சரி, பென்ஷன் எடுக்கிற வர காட்டில் இருந்தாலும் சரி, உன்னுடைய 55 வயசுக்கு பிறகு நீ எப்ப பென்ஷன் போறியோ அந்த டைம்ல உன் பேர்ல நான் திறந்து வச்சிருக்கக்கூடிய அக்கவுண்ட்ல என்ன செய்யும், அந்த காசை வந்து நான் தந்துருவேன். ப்ரொவிடென்ட் ஃபண்ட் என்று சொல்லி ஒரு ஃபண்ட் ஒன்றை இலங்கை அரசாங்கம் வந்து தனியா ஒரு நிறுவனம் ஒன்று அதை சேர்க்குது. அந்த காசு எடுத்து அவங்க என்ன செய்வாங்க, வியாபாரத்துல முதலீடுவாங்க. அரச மட்டத்துல செய்யக்கூடிய சில தொழில் வாய்ப்புகள் இருக்குது, அதுல முதலீடு செஞ்சு அரசாங்கத்துக்கு வருமானத்தை எடுத்துக்கொள்வாங்க. ஆனா ஏன் காசு 8% 55 வயசுக்கு பிறகு என்ன கையில தந்துருவான், நீங்க எடுத்துக்கோங்க, நாங்க உங்களோட காசு என்று கையில தந்துருவான். இந்த காசை தர்ற நேரத்துல அவன் ஒரு வருஷத்துல தந்த காசா இது கிட்டத்தட்ட 30 வருஷம் சர்வீஸ்ல 8% வீதம் என்னுடைய சம்பளத்திலிருந்து கழிச்சது. கிட்டத்தட்ட கணிசமான ஒரு தொகை இருக்கும். 2 லட்சம் ரூபா, 3 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா, அவங்க அவங்களோட உத்தியோகத்தை பொறுத்து அந்த அமௌண்ட் இருக்கும். அவன் என்ன பண்ணுவான்டா, மாசம் மாசம் என்கிட்ட இருந்த காசுக்கு வட்டியை சேர்த்துருவான். வட்டியை சேர்த்து, ஏன்டா சேவினா இருக்குதா இல்லையா, சேவிங் அக்கவுண்ட் ஓபன் பண்ண மாதிரி தான். வட்டியை சேர்த்து சேர்த்து திரும்ப தர்ற நேரத்துல இந்த ஓண்ட காசு 2 லட்சம் ரூபா, அதுக்கு சேர்த்த வட்டி இவ்வளவு என்று சொல்லி தெளிவாக ரெண்டையும் சொல்லி கையில தருவான். செக் கொண்டு தருவான். காசை கையில உடனே தர மாட்டான், செக் கொண்டு தருவான், அல்லது உன் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றேன்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவான். இப்ப ஏன் காசு அமௌண்ட்டும் இருக்குது, வட்டியும் இருக்குது. என்ன பண்றது?
எடுக்கலாமா என்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இப்ப இதுல என்ன சொல்றோம்டா, நீங்க உங்க காசு தான் எடுக்கணும், வட்டி எடுக்க கூடாது தானே, உங்க காசு தான் எடுக்கணும். ஆனா நீங்க போயிட்டு கேக்குறீங்க, ப்ரொவிடென்ட் ஃபண்ட் தர்ற நேரத்துல நீங்க வேலை செஞ்ச நிறுவனத்துல அந்த அதிகாரிகள் அதை சைன் பண்ணி தர்ற நேரத்துல நீங்க போயிட்டு ப்ரொவிடென்ட் ஃபண்ட் நாராயண்பேட்டில் அந்த ஆபீஸ் வச்சிருக்கிறான், அங்க போயிட்டு நீங்க எடுக்கிற நேரத்துல அவன் சொல்லுவான், நீ வந்து உன் காசை எடுக்கணும், அதுக்குரிய வட்டியை எடுக்கணும். நீங்க கேட்பீங்க, என் காசை மட்டும் தாங்க, வட்டியை தராதீங்க என்று சொல்லி நீங்க கேட்பீங்க. ஆனா அவன் என்ன சொல்லுவான், அதெல்லாம் முடியாது, அப்படி கழிக்கிற முறை வந்து அரசாங்கத்துல இல்ல, வங்கியில கூட பிரைவேட் நிறுவனம் என்றதுனால மாத்தி கீத்தி அந்த டிரெக்டர்மார்கள் பேசி பேங்க் மேனேஜர் பேசி ஒரு முடிவு எடுத்துருவான், ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி உடனே ஒரு ஒரு தீர்மானத்தை எடுத்துருவான். ஆனா அரச நிறுவனங்களை தீர்மானத்தை உடனடியா மாத்த இயலுமா? மாத்த இயலாது. அவன் பாராளுமன்றத்துக்கு போகணும், அதுக்கெண்டு சட்டம் கொண்டு வரணும், அதுக்கெண்டு அமெண்ட்மெண்ட் போடணும், நிறைய ப்ரொசீடியர் இருக்குது. அதுக்கு தனியா கவர்மெண்ட் உருவாகணும். இந்த பாராளுமன்றத்தில் அந்த சட்டத்தை போடுறதுக்கு ஒரு அமைச்சரோ அல்லது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அது ஒரு கோரிக்கையா முன்வைக்கணும், அதுக்கு சம்மதம் பெறணும். இப்படி நிறைய ஒரு ப்ரொசீடியர் இருக்குது. எனவே அவன் சொல்லுவான், முடியாது, நீ எடுத்துதான் ஆகணும், எடுத்து ஆகு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்ன பண்றது, சில பேர் வந்து எடுக்கிறாங்க, எடுத்து திரும்ப பழைய குருட்டி கதவை தொரட்டி தான் திரும்ப வட்டி என்ன செய்வாங்க, கக்கூஸ் மேட்டருக்கு போடுவாங்க. திரும்ப கக்கூசு தான் இதுக்கு கேட்கறது பத்துவா. உடனே ஜம்மியத்துலமா இதான் சொல்றாங்க, கக்கூஸ் கட்டு. இவங்களுக்கு கக்கூஸ் கட்டுற டிபார்ட்மெண்ட்ல ஒரு வேலையை போட்டு கொடுக்குற அரசாங்கத்துல கக்கூஸ் கட்டுறதுக்கு நலன்புரி சங்கம் ஒன்று அமைச்சா கக்கூஸ் நலன்புரி சங்கம் என்று சொல்லி இந்த ஃபத்துவா வச்ச உலமாக்கள் எல்லாத்தையும் அதுல அதிபர்கள் ஆக்கி விட்டுறணும். இது கக்கூஸ் கட்டுற ஃபத்துவா. இது என்ன கக்கூஸ் கட்டுற ஃபத்துவா? எனக்கு எடுக்க இயலாத சூழ்நிலை இருந்தால், எடுக்க முடியாது முடியுமான சூழ்நிலை இருந்தால் நான் வந்து ஏன் காசை மட்டும் எடுத்துடணும். முடியவே முடியாது, எடுத்துதான் ஆகணும் என்று வந்தால் எடுக்கிறோம். எடுத்த பிறகு அது யாருடைய காசு? என் காசு தாங்க. அவன் வட்டி என்று போட்டுட்டான், வேணான்றோம், இல்ல எடுத்துதான் ஆகணும் என்றான். பிரைவேட் இடம் சொல்ற நேரத்துல மாத்தி கீத்தி நீ எடுத்தாலும் பரவாயில்ல எடுக்காட்டியும் பரவாயில்ல, அப்படி நீ காசை வச்சிரு, நீ பேங்க் எடு, பேங்க் அந்த காசை ரிட்டர்ன் எடுத்தா ஓகே, ரிட்டர்ன் எடுக்க முடியாதா என் காசை நான் விட்ரோ பண்ணி அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி போட்டுருவேன், யூஸ் பண்ணாம அது எங்கேயோ தொலைஞ்சு போயிடும். பிறகு அவன் ஏதாவது பண்ணி எடுத்துருவான். என்னமோ என் அக்கௌண்ட்ல இருக்கிறதுனால அந்த காசு தேம்பி கிடைக்காது, கணக்குல 8000 ரூபான்னு காட்டும், அவன் ரொட்டேஷன் பண்ணி நான் கேட்கிற டைம்ல தந்துருவான். அப்ப நாங்க எடுக்கலன்னு சொன்னா கொஞ்சம் காலம் பாப்பான், ஆளே இல்ல, அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுடா, இதான் வாய்ப்புன்னு சொல்லி க்ளோஸ் பண்ணி போட்டுருவான். அரச நிறுவனத்துல போயிட்டு இபிஎஃப் அந்த உங்களோட இபிஎஃப் கேட்கிற நேரத்துல நீங்க விரும்பினா எடுங்க, விரும்பாட்டி எடுக்கலான்னு சொன்னா அப்போ ஒன்னும் முதலையும் தர மாட்டேன்டுவான். நீ முதலையும் எடுக்கிறேன்டா எல்லாத்தையும் எடுத்து போ, இல்லைன்னா முதலும் கிடையாது போ. ஏன்டா அவன் செக்ல ஒண்டாதான் எழுதணும், வேற பிரிச்சு எழுதுறதுக்கு அவன் ரூல்ஸ் இல்ல, அவன் சட்டத்துக்கு உட்பட்டவன். அப்படி வரும் என்றால் எப்ப நான் எடுத்துட்டேனோ எடுக்க முடியும் என்றால் அது என்னுடைய காசு தான், அது நிர்பந்தம், வேற வழி இல்ல. நிர்பந்தத்துக்கு கொடுக்கவும் கூடாது, சாதாரணமா கொடுக்கவும் கூடாது, நிர்பந்தத்துல கொடுக்கவும் கூடாது. நிர்பந்தத்துல கொடுக்கலாம், சாதாரணமா எடுக்கவும் கூடாது, நிர்பந்தத்துல எடுக்கலாம். இந்த அளவுகோலை புரிஞ்சுக்கணும். சாதாரணமா கொடுக்க கூடாது, எடுக்க கூடாது. நிர்பந்தம் என்று வந்தா கொடுக்கவும் செய்யலாம், எடுக்கவும் செய்யலாம். வேற வழி இல்ல. போராட்டம் நடத்த பாக்குறோம், நிறைய முயற்சி செஞ்சு பாக்குறோம். சட்டத்தை மாத்துறதா இருந்தா தனியா கவர்மெண்ட்டை மாத்தணும். கவர்மெண்ட்டை மாத்துறதா இருந்தாலும் லேசா செய்ய முடியாது. அந்த வட்டி காசு இல்லாம ஏன் காசை மட்டும் எடுக்கிறதா இருந்தாலும் அதுக்கு வழி இல்ல. அது இல்லாம தனியா எடுக்கிறதா இருந்தா எடுக்க முடியாத சூழ்நிலை. அப்படியா எடுத்துட்டு போங்க. எப்ப நீங்க எடுத்துட்டீங்களோ அது உங்களுக்குரியதுதான். அது எல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன். யாரெல்லாம் ட்ரை பண்ணனா இல்லையா, அதை நான் காசை கையில எடுத்து யாருக்காவது தர்மம் பண்ண போனா அப்பா எல்லாம் கேட்க மாட்டானா? டேய், நீ ஓன் காசு இல்லாம அடுத்தவன காசை ஏன் தர்மம் பண்ணாய்? நீ ஓன் காசு இல்லாம அடுத்தவன காசு எடுத்து ஏன் நீ டாய்லெட் கட்டினாய்? இப்படி அல்லாஹ் கேள்வி கேட்பானா இல்லையா? கேட்பான். அடுத்தவனுக்கு கொடுத்தாலே கேள்வி வரும் என்றால் உனக்கு எடுத்துக்கோ, உனக்கு எடுத்தா அப்ப நீ சொல்லுவாய், நிர்பந்த நிலையில நான் எடுத்தேன், நிர்பந்த நிலையில எடுத்து அடுத்தவனுக்கு கொடுத்தேன், அடுத்தவனுக்கு கொடுத்தது நிர்பந்த நிலை என்றால் அதை உனக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதான் நிர்பந்த நிலையோட விளக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.